அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம்.
வணக்கம். என் பெயர் ஹரிப்ரியா. விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றேன். பாரதியார் பற்றிய சில கருத்துக்களை உங்களிடம் கூற வந்துள்ளேன். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் பெண் விடுதலைக்காக போராடியவர் ஆவார். பாரதியார் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். இவரது தந்தை பெயர் சின்னசாமி, தாயார் பெயர் லட்சுமி அம்மாள். இவருக்கு பதினோரு வயது இருக்கும்போது இவரது கவிபாடும் ஆற்றலையும் புலமையையும் பாராட்டி எட்டயபுர மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். சுதந்திர போரில் சுதந்திர போரில் பாரதியின் பாடல்கள் சுதந்திர கனலாய் மக்களை வீறு கொள்ள செய்தது. சாதிகள் இல்லையடி பாப்பா என்று கூறிய பாரதியார் தீண்டாமையை அறவே வெறுத்தார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற புகழ்பெற்ற காவியங்கள் பாரதியாரால் எழுதப்பெற்றன. பாரதியார் தேசிய கவிஞர், மகாகவி, மானுட பாட வந்த மகாகவி உள்ளிட்ட பல பெயர்களால் போற்றப்படுகிறார். நன்றி.
என் பெயர் லேகாஸ்ரீ. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன்.
கீழே விடு கையை.
விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான். பாரதியாரின் பொன்மொழி: யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். சொல்வதெல்லாம் தெளிந்து சொல், செய்வதெல்லாம் துணிந்து செய். வீரமும் மானமும் எங்கள் உடைமை. வீற்ற வீழ்த்த நினைப்பது எதிரியின் மடமை. நன்றி.
என் பெயர் ஜனனி. ஆறாம் வகுப்பு விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன்.
நான் பார்க்குறேன், கட்ட பாட்டு.
பாரதியார் கவிதை. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானம் மலர்ந்தது அனைத்தும் அளித்தரும் வன்மொழி வாழியவே.
கலந்திடு
ஏழ்கடல் வை ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கண் இசை கண்டு வாழியவே.
வைப்பினும் தன்மனம் வீசி.
எங்கள் தமிழ்மொழி எதிலும் தமிழ்மொழி தமிழ்மொழி வாழியவே. சூழ்கலி நீக்கும் தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வி தொல்லை வினை தரு தொல்லை அகற்றி சுடர் தமிழ் நாடே. வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி தமிழ்மொழி வாழ்க. நன்றி.
என் பெயர் தா முத்தமிழரசி. நான் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். பாரத தாய் பெற்றெடுத்த மகாகவி, எட்டயபுரத்தில் தோன்றிய பாட்டுக்கொரு புலவன். எட்டு திக்கும் தமிழ் மணம் பரப்பிய பன்மொழிப் பாவலன். கவித்திறனால் களன் மூட்டிய புரட்சியாளன். கருத்து படங்களை அறிமுகம் செய்த புதுமையாளன். இயற்கையின் மீது தீராத பற்று கொண்ட இயற்கை நேயன். பாரதியார் அவர்களின் திரு பாரதியார் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தார். தேசிய கவிஞர் பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி தான் தனது முப்பத்தி ஒன்பதாவது வயதில் இவ்வுலகில் இவ்வுலக இவ்வுலக வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற்றார். மகாகவி மறைந்தாலும் அவரது கவிதைகள் இன்றும் நமக்கு தேசபக்தியை ஊட்டிக்கொண்டே இருக்கிறது.
நாளை சந்திப்போம் தோழமைகளை மகிழ்வுடன்.
நன்றி.
விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.